வருமானம் குறைந்த குடும்பங்களுக்கு உதவி செய்வதற்காக பெருந்தொகை நிதியை அரசாங்கம் ஒதுக்க உள்ளது. கோடைகால விடுமுறையை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கடமைகளை மீளவும் ஆரம்பித்துள்ளார்கள். பிபிசிக்கு சொந்தமான வாகனம் ஒன்று வெடிவைத்து தகர்க்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. லேபர் கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு அக்கட்சியினுடைய தலைவரும் பிரதமருமாகிய கியர் ஸ்டார்மர் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இருதய நோய்களுக்கு சிகிச்சை வழங்குவதில் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்த முடியும் என பிரித்தானிய விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளை, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய பல தகவல்கள் உள்ளன. அத்துடன் TAMIL ADIYAN UK YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோடை கால விடுமுறைகளை முடித்துக்கொண்டு பிரதமர் கியர் ஸ்டார்மர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் கடமைக்கு திரும்பியிருக்கின்றார்கள். இன்று திங்கட்கிழமை பாராளுமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் மீளவும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இன்று பாராளுமன்றத்திலே பல்வேறு விதமான விவாதங்கள் இடம்பெற்றன. குறிப்பாக அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட இருக்கின்ற வரவு செலவு திட்டம் பற்றிய விவாதம் மற்றும் பல விவாதங்கள் இன்று பாராளுமன்றத்திலே இடம்பெற்றன. லேபர் கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் தன்னுடைய கடுமையான கண்டனத்தையும் எச்சரிக்கையையும் விடுத்திருக்கின்றார். இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, லேபர் கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர், அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஜாஸ் அத்வால் என்றது அவருடைய பேர். இப்போ நீங்க படத்துல பார்க்குற இவர் தான் அவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இல்ஃபர்ட் சவுத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர். இவர் வந்து லேபர் கட்சியைச் சேர்ந்தவர். இவருக்கு ஏன் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் தன்னுடைய கடுமையான கண்டனத்தையும் எச்சரிக்கையையும் விடுத்தவர் என்று சொன்னா, இவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் வந்து வீடுகளை வந்து வாடகைக்கு விட்டுருக்கார். கிட்டத்தட்ட 15 வீடுகள் வந்து வாடகைக்கு விட்டிருக்கிறார். அதே நேரம் 3 கடைகள் வந்து வாடகைக்கு விட்டிருக்கிறார். இவர் வாடகைக்கு விட்ட ஒரு சில வீடுகளில் வந்து ஒரு சில குறைபாடுகள் இருந்த என்று சொல்லியும், கருப்பு நிறத்தில் வந்து பூஞ்சனங்கள் பிடிச்சிருந்த என்று சொல்லியும், ஃபயர் அலாம் வந்து உடைஞ்சு தொங்கிக் கொண்டிருந்தது என்று சொல்லியும், மற்றும் பல குறைபாடுகள் அந்தந்த வீடுகளில் இருந்தது என்று சொல்லியும் அந்த வீடுகளிலே வசிப்பவர்கள் முறைப்பாடு செய்ததை அடுத்து பிபிசி வந்து இது சம்பந்தமான முக்கியமான செய்தி ஒன்றை வெளிக்கொண்டு வந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர் மீது கண்டனங்கள் எழுந்தன. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் வைத்து இவருக்கு தன்னுடைய எச்சரிக்கையையும் கண்டனத்தையும் விடுத்திருக்கின்றார். குறிப்பிட்ட அந்த வீடுகளை உடனடியாக திருத்தி கொடுக்க வேண்டும் என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினருக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
லொய்ட்ஸ் பேங்கில் உங்களுக்கு கணக்கு இருக்கிறதா? அப்படியானால் இந்த தகவல் உங்களுக்கு தான். லொய்ட்ஸ் பேங்கினுடைய இணைய சேவைகள் இன்று காலை முதல் முடங்கியிருந்தன. ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த இணைய சேவைகள் முடங்கியிருந்ததாக லொய்ட்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று காலை முதல் 600க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் வாடிக்கையாளர்களிடமிருந்து கிடைக்கப்பட்டதாகவும் லொய்ட்ஸ் நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. இந்த தொழில்நுட்ப குறைபாடு காரணமாக பணப்பரிமாற்றம் செய்வது மற்றும் இதர வங்கி நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தொழில்நுட்ப கோளாறை சீர் செய்வதற்காக தங்களுடைய தொழில்நுட்பவியலாளர்கள் வேகமாக செயல்பட்டு வருவதாகவும் லொய்ட்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. பிபிசி நிறுவனத்துக்கு சொந்தமான வாகனம் ஒன்று வெடி வைத்து தகர்க்கப்பட்டதன் காரணமாக பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், போன சனிக்கிழமை வந்து கிழக்கு லண்டன் பகுதியில் இருக்கக்கூடிய சில்வர் டவுன் என்கின்ற ஒரு இடத்துல, அதாவது தேம்ஸ் நதிக்கரையில் இருக்கிற ஒரு சிறிய பகுதி தான் சில்வர் டவுன். அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மேடை பகுதியில் வச்சு ஒரு ட்ரக் கொண்ட கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சுட்டு அதுக்கு வந்து குண்டு வச்சு தகர்க்கப்பட்டிருக்குது. அந்த ட்ரக்கில் வந்து பிபிசி வேர்ல்டு நியூஸ் என்று சொல்லி எழுதப்பட்டிருந்தது. பிபிசி நிறுவனத்துக்கு சொந்தமான ட்ரக் கொண்டு. அப்போ அதில் இருந்து பெரிய கரும் புகைகள் எல்லாம் எழுந்து வானத்தை நோக்கி வந்ததாலேயும் பெரிய ஒரு வெடிச்சத்தம் கேட்டதாலேயும் அந்த பகுதி மக்கள் வந்து மிகுந்த பரபரப்புக்குள்ளாகி நிறைய பேர் வந்து போலீஸுக்கும் கால் பண்ணி ஆம்புலன்ஸுக்கும் கால் பண்ண ஆரம்பித்து விட்டார்கள். அதே நேரம் இன்னும் நிறைய பேர் வந்து இந்த காட்சிகளை வந்து வீடியோவா படம் எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட ஆரம்பித்து விட்டார்கள். சனிக்கிழமை பிற்பகல் இந்த சம்பவம் நடந்தது. அப்போ ஏதோ ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதம் ஒன்று நடந்திருக்குது, ஏதாவது ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்கலாம் என்று சொல்லி மக்கள் மத்தியில் வந்து ஒரு பரபரப்பு ஒன்று உருவானது. ஆனால் அந்த சம்பவம் நடந்து சிறிது நேரத்தில் தகவல்கள் வெளியாகின. அது ஒரு திரைப்பட ஷூட்டிங் என்று சொல்லி, திரைப்பட படப்பிடிப்பு என்று சொல்லி தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த அறிவிப்பு வந்த பிறகுதான் மக்கள் மத்தியில் ஏற்பட்ட அந்த ஒரு பரபரப்பு வந்து குறைய ஆரம்பித்தது. குறித்த அந்த சம்பவத்தில் எடுக்கப்பட்ட காணொளி ஒன்றை இப்பொழுது பார்ப்போம்.
Oh my days. Yo.
கையடக்க தொலைபேசியை பார்த்து கொண்டு வாகனம் செலுத்தியதன் காரணமாக விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், A55 இந்த ஒரு ரோட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு லொரி ஒன்று போய் கொண்டு வந்திருக்குது. 7.5 டன் எடையுள்ள பெரிய ஒரு லொரி ஒன்று போய் கொண்டு வந்திருக்கு. அந்த லொரியினுடைய சாரதி என்ன செய்திருக்காருன்னு சொன்னால், கையில் மொபைல் ஃபோனை வச்சு பார்த்து கொண்டே லொரியை ஓடிக்கொண்டு போயிருக்கிறார். அப்போ வந்து ரோட்டு கரையில் வந்து ஒரு கார் ஒன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அப்போ அந்த காரில் வந்தாக்கள் என்ன செய்திருக்கணும்னு சொன்னால், காரை வந்து வீதியின் கரையில் நிப்பாட்டி வச்சுட்டு ஒரு கொஞ்ச தூரம் தள்ளி போய் நின்றிருக்கணும். லொரியில வந்தவர் டிரைவர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னால், ஃபோனை பார்த்து கொண்டே லொரியை ஓடிக்கொண்டு வந்ததால கவனிக்காம அந்த காருக்கு மேலே மோதி அந்த ஆக்களுக்கு மேலே மோதாமல் மயிரிழையில வந்து தப்பி இருக்கிறார். தெய்வாதீனமாக அவர்கள் மேலே வந்து லொரி வந்து மோதுப்படையில. இந்த காட்சி எல்லாமே வந்து அந்த லொரிக்குள்ள இருந்த கேமரால வந்து பதிவு செய்யப்பட்டு இப்பொழுது வெளிவந்திருக்குது.
அந்த லொரி சாரதி வந்து 44 வயதை உடையவர். அவர் உடனடியாக கைது செய்யப்பட்டு இப்பொழுது அவருக்கு 8 மாத ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்குது. அந்த சம்பவத்தின் போது எடுக்கப்பட்ட ஒரு காணொளி இப்ப வெளியாகி இருக்குது. அதனை இப்பொழுது பார்க்கலாம். இருதயம் சம்பந்தமான நோய்களுக்கு செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி மிக வேகமாகவும் மிக சரியாகவும் சிகிச்சைகள் வழங்க முடியும் என பிரித்தானியாவைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஸ்கொட்லாந்தில் இருக்கும் யூனிவர்சிட்டி ஆஃப் டண்டி அந்த பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் தான் இந்த ஒரு அரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்கிறோம். அவர்கள் உருவாக்கியிருக்கும் ஒரு செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி, அதாவது அதனுடைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா red star AI, red star AI என்கின்ற ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி இருதயம் சம்பந்தமான நோய் உள்ளவர்களுக்கு மிக வேகமாக சிகிச்சை வழங்க முடியும் என அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். 1200 நோயாளிகள் பரிசீலனை செய்து பார்க்கப்பட்டு அவர்கள் எல்லோருக்குமே வந்து வெற்றிகரமாக சிகிச்சை வழங்கப்பட்டிருக்காம். எனவே இந்த நடைமுறை வந்து மிக விரைவில் நாடு முழுவதும் பயன்பாட்டுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரெட் ஸ்டார் ஏஐயை உருவாக்கிய விஞ்ஞானிகள் குழுவினுடைய தலைவர் அண்ட்ரூ கொங்கி இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளார். வருமானம் குறைந்த குடும்பங்களுக்கு உதவி செய்வதற்காக அரசாங்கம் மீண்டும் பெருந்தொகை நிதியொன்றை ஒதுக்கியிருக்கின்றது. இம்முறை 421 மில்லியன் பவுண்ட்ஸை அரசாங்கம் ஒதுக்கியிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் வந்து வருமானம் குறைந்த குடும்பங்களுக்கு உதவி செய்யறதுக்காக 500 மில்லியன் பவுண்ட்ஸ் ஒதுக்கப்பட்டு பிரித்தானியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா கவுன்சில்களுக்கும் அது பகிர்ந்தளிக்கப்பட்டது. இம்முறை 421 மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து ஒதுக்கப்பட்டிருக்குது. இந்த தொகையை வந்து கவுன்சில்கள் அந்தந்த பகுதி மக்களுக்கு வந்து பகிர்ந்து கொடுப்பார்கள். எனவே நீங்கள் வசிக்கிற கவுன்சிலோட தொடர்பு கொண்டு மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த உதவித்தொகையை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு கவுன்சிலும் வந்து ஒவ்வொரு விதமாக செலவழிக்கும். அதாவது ஒவ்வொரு விதமாக மக்களுக்கு தன்னுடைய உதவிகளை செய்யும். ஃபுட் வவுச்சர்களாக கொடுப்பார்கள், அல்லது எனர்ஜி பில்லாக கொடுப்பார்கள், அல்லது சில கவுன்சில் வந்து நேரடியாக காசும் கொடுப்பார்கள். எனவே நீங்கள் வசிக்கின்ற கவுன்சில் எப்படியான முடிவை எடுக்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இது சம்பந்தமான தகவல்கள் வரும்போது உடனுக்குடன் தமிழடியானில் முழுமையான விவரங்கள் வெளியாகும். எந்தெந்த கவுன்சில் என்ன விதமான கொடுப்பனவுகளை கொடுக்க இருக்கிறார்கள் போன்ற விவரங்களை உடனுக்குடன் நாங்கள் அறிய தருவோம். இந்த கொடுப்பனவுகள் யாவுமே அக்டோபர் மாதத்துக்கு பிறகு நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.